கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வேதாகம கல்லூரியில் சேர்ந்து முறைப்படி இறையியலை படிக்க நீங்கள் விருப்பம் கொண்டவர்களாக இருப்பீர்களானால் காவல்காரன்பட்டியில் நடைபெறுகிற நற்செய்தி வேதாகம கல்லூரியை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நற்செய்தி வேதாகம கல்லூரி Kavalkaranpatti உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த கல்லூரியில் வயது வரம்பு இல்லாதபடிக்கு எல்லாருமே ஆண்கள், பெண்கள், ஓய்வு பெற்றவர்கள் எல்லாருமே வந்து படிக்கலாம். இதில் வந்து இங்கே வந்து தங்கி மாதத்தில் 4 நாட்கள் வகுப்பு நடைபெறுகிறது. அவ்விதமாக 3 ஆண்டுகள் படிப்பு. இங்கே தங்கி படிக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் நீங்கள் வீட்டில் இருந்தே கூட படிக்கலாம். அதற்கு distance education என்று பெயர், கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸு. அதை நீங்கள் வீட்டில் இருந்து கூட படிக்கலாம். ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் 2 நாள் செமினார் வகுப்புகள் நடைபெறும். அதில் நீங்கள் பங்கு பெற்றால் போதுமானது. அதை குறித்த விவரங்களையும் நீங்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். நற்செய்தி வேதாகம கல்லூரி என்பது karur மாவட்டம் Kavalkaranpatti என்ற இடத்துல 2012ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 12 ஆண்டுகளாக கர்த்தர் இந்த இடத்துல இந்த ஊழியத்தை நடத்தி வருகிறார். அது திருச்சியிலிருந்து ஒரு 23 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கிறது. இது கிராம பகுதியில் இருப்பதனாலே அநேகர்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் இந்த போஸ்டிங் மூலமாக நீங்கள் அதை அறிந்து இந்த காலத்தில் வேதத்தை அறியக்கூடிய அறிவையும் முறைப்படியான இறையியல் படிப்பையும் படித்து ஒரு நல்ல தரம் வாய்ந்த சான்றிதழை பெற நீங்கள் விரும்பினால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்திலே நாங்கள் bachelor of theology BTH என்ற பாடத்தையும் பாடப்பிரிவுகளையும் அதில் 24 பாடங்களையும் நாங்கள் கற்பிக்கிறோம். அதுபோல் master of theology MTH, மேலும் MD போன்ற பாடப்பிரிவுகளை 20 பாடங்களை கொண்ட அந்த பகுதியையும் நாங்கள் நடத்தி வருகிறோம். அது இல்லாமல் வேதாகமத்தினுடைய மூல மொழியாக கருதப்படுகிற எபிரேய மொழி, கிரேக்க மொழி இதையும் ஓராண்டுக்குள் நாங்கள் அதில் கற்று தேர்ந்த நல்ல ஆசிரியர்களை கொண்டு உங்களுக்கு அந்த மொழியையும் கற்பிக்கிறோம். அதற்கு தனியான சான்றிதழ் வழங்கப்படுகிறது. பிடிஹெச் தனியான சான்றிதழ், எம்டிஹெச்சுக்கு தனியான சான்றிதழ். இப்படிப்பட்ட பாடப்பிரிவுகளை முறையான இறையியல் படிப்புகளை பிடிஹெச் 3 ஆண்டுகள், எம்டிஹெச் 2 ஆண்டுகள், இந்த மொழியியல் படிப்பு வந்து ஓராண்டு, இப்படிப்பட்ட நிலைமையில் இங்கே நடத்தி கொண்டு வருகிறோம். அதனுடைய விவரங்கள் நீங்கள் அதிகமாக அறிந்து கொண்டால் எங்களுடைய விலாசத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.
வேதத்தை பற்றிய அறிவையும் பல பகுதியிலிருந்து வரக்கூடிய ஊழியர்கள் மூப்பர்களுடைய ஐக்கியத்தையும் நாம் இன்னும் அதிகமாக வளர்த்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். வேதத்தை பற்றிய அறிவையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இது நம்முடைய தலைமுறை தலைமுறைக்கு ஒரு பொக்கிஷமாக நாம் செய்யக்கூடிய காரியமாக இருக்கும். இதில் ஆண்கள், பெண்கள், வயது வந்தவர்கள், ஓய்வு பெற்றவர்கள், இப்படிப்பட்ட இனிமேல் என்னை எந்த காலேஜில் சேர்த்து கொள்வார்கள் இறையியல் படிப்பதற்கு என்று கவலையோடு இருக்கிறவர்கள் யாவரும் இந்த வாய்ப்பை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதில் ஓய்வு பெற்றவர்களும் வந்து படிக்கலாம். அதற்குரிய விவரம் உங்களுக்கு சொல்லப்படும். அதில் கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற ஜூன் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த இடத்துல இந்த அடுத்த ஆண்டுக்கான 2024-25 ஆண்டுக்கான அந்த கல்வி ஆரம்பமாகிறது. அதற்குரிய அழைப்புதலும் உங்களுக்கு நான் தனியாக தருவேன். இதை நீங்கள் இந்த பேச்சை நீங்கள் கேட்டு இந்த காரியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள ஏவுவாரானால் நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். இதில் சேர்ந்து நீங்கள் பயன்பெற்று கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.